Welcome to விசாகா ஈஸி லேர்னிங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், inverse trigonometric functions. So இதில் என்ன பார்க்க போகிறோன்னா முக்கோணத்தினை மேற்கோளாக கொண்டு எக்ஸின் மதிப்பு காண்க. ஸோ வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஒரு ட்ரையாங்கிள் யூஸ் பண்ணி, அப்போ அது என்ன ட்ரையாங்கிள்னால் ரைட் ட்ரையாங்கிள் தான், சரிங்களா? பித்தாகரஸ் தேற்றம். ஸோ அப்போ cos of tan inverse three x minus one இதனோட வேல்யூ என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த சம்மை சால்வ் பண்ணுறது ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ஸ் தான். ஸோ கொடுத்துருக்கிறது என்னென்னா cos of tan inverse three x minus one. So இதனோட வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டையும் டேரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் கொண்டு வர முடியாது. ஃபஸ்ட்டு இந்த வேல்யூ எடுத்துக்குவோம். அதாவது tan inverse of three x minus one இதை வந்து ஏன்னு எடுத்துக்குவோம். ஓகேங்களா? ஸோ இது ஏன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த tan inverse இருக்கு இல்லையா, இது ஈக்குவலுக்கு இந்த சைட் கொண்டு வருவோம். அப்போது three x minus one equal to tan A, three x minus one equal to tan A. அதாவது எப்படி இருக்குன்னா tan A equal to மாற்றி tan A equal to three x minus one. So இங்கே வந்து கீழே டிவைடட் ஒன்று இருக்கிறதா கன்சிடர் பண்ணிக்குவோம், நம்மளே தான் கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஸோ ஆக்சுவலாக டேனோட ஃபார்முலா வந்து எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம், அதாவது ஆப்போசிட் சைடு, ஷார்ட்டாக இருக்கேன், opposite side by adjacent side, side by adjacent side சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா ரைட் ட்ரையாங்கிள் இப்போ யூஸ் பண்ணுவோம். ஸோ ரைட் ட்ரையாங்கிள் யூஸ் பண்ணும்போது இது ஆங்கிள் ஏ, இது ஹைப்போதிசிஸ், ஷார்ட் ஹைப்போதிசிஸ், அதாவது கர்ணம் தமிழில். இது வந்து எதிர்பக்கம் ஆப்போசிட் சைடு, இது அடுத்துள்ள பக்கம் adjacent side. So adjacent side இப்போ நமக்கு எதிர்பக்கம் வேல்யூ தெரியும் three x minus one. So அடுத்துள்ள பக்கம் வேல்யூ வந்து ஒன்று, அடுத்துள்ள பக்கம் வேல்யூ வந்து ஒன்று. இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்னா கர்ணம் தான் தெரியாது, கர்ணம் தான் கண்டுபிடிக்கணும். கர்ணம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த வேல்யூவை ஸ்கொயர் பண்ணி இந்த வேல்யூ ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணால் வர்ற வேல்யூ தான் ஹைப்போதேசிஸ். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு இதை ஒர்க் அவுட் பண்ணுவோம். அதை கர்ணம் equal to square root of எதிர்பக்கம் square plus அடுத்துள்ள பக்கம் ஸ்கொயர்.
So எதிர்பக்க வேல்யூ என்னன்னு தெரியும், த்ரீ எக்ஸ் மைனஸ் ஒன். எதிர்பக்கோட வேல்யூ வந்து த்ரீ எக்ஸ் மைனஸ் ஒன் இங்கே இருக்கு பாரு, three x minus one three x minus one whole square plus அடுத்துள்ள பக்கம் வந்து ஒன்று ஒன்று ஸ்கொயர். ஸோ ஆக்சுவலாக இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குன்னா A minus B whole square ஃபார்மில் இருக்குது. அப்போது A square nine x square minus two ab minus six x plus b square போது ப்ளஸ் ஒன், ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஒன். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணால் nine x square minus six x plus two. So இதுதான் வந்து கர்ணம், அதாவது ஹைப்போதெசிஸ். ப்ராக்கெட்டில் வேணால் எழுதுகிறேன் ஷார்ட்டாக ஹைப்போதெசிஸ், அவ்வளோ வந்து ஹைப்போதெசிஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணிங்கன்னா, இப்போ நமக்கு சம்மில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா cos of tan inverse of three x minus one. So இது வந்து காஸ் இன்வர்ஸாக மாற்றணும். காஸ் இன்வர்ஸாக மாற்றினா ஃபஸ்ட்டு காசு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ காசோட ஃபார்முலா என்னென்னா cos A equal to adjacent side by hypotenuse, adjacent side by hypotenuse, அதாவது அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். ஓகேங்களா? அப்போ நமக்கு அடுத்துள்ள பக்கம் என்னன்னு தெரியும். ஸோ அப்போ நமக்கு அடுத்துள்ள பக்கம் என்னன்றது தெரியும். அதாவது cos A equal to adjacent side வந்து இங்கே டயக்ராமில் கொடுத்துருக்கோம் ஒன்று, இங்கெல்லாம் இங்கே பார்க்கலாம் பாரு. அட்ஜசன்ட் சைடு வந்து ஒன்று. ஸோ அப்போ அதை வந்து ஒன்றுன்னு எடுத்துக்குவோம். அட்ஜசன்ட் சைடு வந்து ஒன்று டிவைடட் பை கர்ணம் வந்து இப்போ தான் கண்டுபிடிச்சோம் nine nine x square minus six x plus two. அப்போ square root of nine x square minus six x plus two. So நமக்கு ஏ தான் வேணுன்றதுனால ஏ வந்து வச்சுட்டு காசு இந்த பக்கம் போச்சுன்னா cos inverse of one divided by square root of nine x square minus six x plus two. So இது வேணும். இப்போ A equal to cos cos inverse நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு காஸ் இன்வர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு தானே நம்ம காசு யூஸ் பண்ணோம். ஸோ அப்போது காஸ் இன்வர்ஸ் நமக்கு தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலாக சம் என்ன வேல்யூ, சம் என்னன்னா cos of tan inverse of three x minus one. இதில் tan inverse of three x minus ஒன்னை நம்ம என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கோம், ஏன்னு கண்டுபிடிச்சோம். ஏன்னா பேர் நேம் கொடுத்து வச்சுருக்கோம். அப்போது காஸ் ஏ. ஓகேங்களா? ஸோ இது எங்கேருந்து வந்துச்சுன்னா வேணா இங்கே எழுதிடுறேன். இது எங்கேருந்தா சம் வந்து நமக்கு cos of tan inverse of three x minus one. So அப்போ காசு இருக்கிறத அப்படியே எழுதிக்குவோம். இப்போ tan inverse of three x minus ஒன்னை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஏவிலேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஏன்னு தான் மென்ஷன் பண்ணிக்கிட்டோம், நம்ம சாய்ஸ்க்காக மென்ஷன் பண்ணிக்கிட்டது. ஸோ அப்போ அதை ஏன்னு எடுத்துக்குவோம். ஸோ ஆக்சுவலாக ஏவோட வேல்யூ நம்ம இங்கே என்ன கண்டுபிடிச்சோம், cos inverse of one divided by three inverse. அப்போது cos inverse cos inverse of one divided by square root of nine x square minus six x plus two.
ஸோ காசும் காசு இன்வர்ஸும் கேன்சல் ஆகும். அதாவது காசு இன்ட்டு காசு இன்வர்ஸ் எப்படி எழுதலாம்னா ஒன் பை காசுன்னு எழுதும். காசும் காசும் கேன்சல் ஆகிடும். இப்போ வேல்யூ வந்து நமக்கு என்ன வரும்னா one divided by square root of so cos cos inverse எப்படி எழுதலாம்னா ஒன் ஒன் பை காசுன்னு எழுதலாம். அப்போ காசு காசு கேன்சல் ஆகிடும். அப்போ பேலன்ஸ் இருக்கிறது one divided by nine x square minus six x plus two. So இதுதான் அவங்க கேட்ட cos of tan inverse three x minus ஒன்னோட வேல்யூ. ஸோ எதை கண்டுபிடிச்சி எதை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்க சொன்னாங்க? முக்கோணத்தினை யூஸ் பண்ணி. ஸோ முக்கோணம் வந்து இங்கே என்னென்னா ரைட் ட்ரையாங்கிள், அதாவது பித்தாகரஸ் தியரத்தை யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ சிம்பிள் சம் தான். இதை வந்து ஏன்னு எடுத்துக்குவோம். சரி, ஏன்னு எடுத்துட்டால் நமக்கு டேனோட வேல்யூ கிடைக்குது. ஸோ டேனோட வேல்யூ வந்து எதிர்பக்கம் ஃபார்முலா வந்து எதிர்பக்கம் போய் அடுத்துள்ள பக்கம். அப்போ ரைட் ஆங்கிளில் எதிர்பக்கம் என்ன, அடுத்துள்ள பக்கம் என்ன, ஹைப்போதிஸ் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ ஹைப்போதிஸ் தெரியாது கண்டுபிடிக்கணும். ஹைப்போதிஸ் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா இது. இதை வச்சு இப்போ ஸ்கொயர் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணோம்னா இந்த வேல்யூ நமக்கு கிடைக்குது. ஸோ இதை வச்சு நம்ம காசு தெரியும் அப்படின்றதுனால காசோட ஃபார்முலா வச்சு அப்ளை பண்ணோம்னா எல்லாத்துக்கும் நமக்கு அவங்க கேட்ட அந்த வேல்யூ என்னன்றது வந்துச்சு. ஸோ அப்போ cos of tan inverse of three x minus ஒன்னோட வேல்யூ வந்து one divided by cos of tan inverse three x minus ஒன்னோட வேல்யூ வந்து one divided by root of nine x square minus six x plus two. So simple sum தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபார்முலா மட்டும் கொஞ்சம் ஞாபகம் பார்த்தீங்கன்னா இந்த சம்மை ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.